வணக்கம் ஃப்ரெண்ட்ஸ், போட்டித் தேர்வுகளுக்கும் பொது தேர்வுகளுக்கும் தயாராயிட்டு இருக்கீங்களா? அப்படின்னா இது உங்களுக்கான சரியான தளம். இது Shankari's Tutorial. நான் உங்கள் சங்கரி. வாங்க வீடியோக்குள்ள போலாம்.
இன்னைக்கு நான் என்ன பாடம் எடுக்க போறேன்றதை நேத்தே சொல்லிட்டேன். ஆமாம், கம்பராமாயணம் 10ஆம் வகுப்பு புத்தகத்தில் இருக்கக்கூடிய 2 மனப்பாட செய்யுள்களை நேற்று எடுத்துட்டேன். அதில் இருக்கக்கூடிய மீதி 3 பாடல்களை தான் இன்னைக்கு பார்க்க போகிறோம். நம்ம சேனலில் தொடர்ந்து இந்த மாதம் நடக்க இருக்க trb துணை பேராசிரியர்களுக்கான தகுதி தேர்வில் தமிழ் பகுதியை தான் பார்த்துட்டு இருக்கோம். அதுக்குரிய எல்லா வீடியோஸுடைய லிங்க்கையும் நான் டிஸ்கிரிப்ஷனில் கொடுக்குறேன், பார்க்காதவங்க பார்த்துக்கோங்க. வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க, எனக்கு ஒரு மோட்டிவேஷனாக இருக்கும். தேவைப்படுறவங்களுக்கு ஷேர் பண்ணுங்கள், கண்டிப்பாக பயனுள்ளதாக இருக்கும். எல்லோருக்கும் வெற்றி பெற என்னுடைய வாழ்த்துக்கள். பாடத்துக்குள்ளே போயிடலாம். இது கம்பராமாயணம் பகுதி 2, பாலகாண்டம் ஆற்றுப்படலத்திலிருந்து ஒரு பாடல். தாதுகு சோலை தோறும். தாதுகு சோலைனா மகரந்தம் சிந்துகின்ற சோலைகளில் எல்லாம் அப்படின்னு அர்த்தம். இப்போ மகரந்தம் சிந்துகின்ற சோலையா இருந்தால் அது என்னவா இருக்கணும்? பூச்செடிகள் நிறைந்த ஒரு சோலையாக இருக்க வேண்டும். அடுத்தது சண்பக காடு தோறும், சண்பக மரங்கள் நிறைந்த காடுகள் தோறும். போதவிழ் பொய்கை தோறும். போதவிழ்னா அரும்புகள்லாம் எப்படி இருக்கும்? அரும்புகள் வந்து என்ன பண்ணுமா? அவிழ்ந்து மலருமா. அப்படி மலரக்கூடிய பொய்கை, பொய்கைன்றது குளங்கள், குளங்கள்ல எல்லாம் அப்படின்னு சொல்றாங்க. போதவிழ் பொய்கை தோறும், அதாவது அரும்புகள்லாம் அவிழ்ந்து மலரக்கூடிய பொய்கைனா குளங்கள், குளங்கள் தோறும், எல்லா குளத்துலையும் அப்படின்னு சொல்றாங்க. புது மணல் தடங்கள் தோறும், அதாவது தடங்கள், தடங்கள்னா தடாகங்கள், தடாகங்கள் வந்து செயற்கையாக புது மணல் பரப்பி செய்யப்பட்ட தடாகங்கள் தோறும் அப்படின்றதுதான் புது மணல் தடாகங்கள் தோறும். மாதவி வேலி பூக வனம் தோறும். இதுல பூகவனம் அப்படின்றது கமுகு காடு. எதனால வேலி போட்டிருக்கான்? மாதவி வேலி அப்படின்னு சொல்றாங்க. மாதவி கொடி அப்படிங்கிறத குறுக்கத்தி கொடி அப்படின்னு சொல்லுவாங்க. இப்ப நம்ம வந்து வசந்த மல்லி கொடி அப்படின்னு சொல்லுவோம். கமுகு காடு வந்து குறுக்கத்தி கொடியால படர்ந்து வேலி அமைக்கப்பட்ட மாதிரி இருக்கான். இந்த மாதவி பூன்றது வந்து எப்படி இருக்கும்னா ரொம்ப வாசனையா இருக்கும். அப்ப வாசனை பரப்பக்கூடிய அந்த காடு அப்படிங்கிறதான் இங்க அர்த்தம். அடுத்து வயல்கள் தோறும், நெல் விளைந்த வயல்கள் தோறும். இப்ப இதெல்லாம் எதுக்கு சொல்ல வராங்கன்னு பாத்தீங்கன்னா, ஓதிய உடம்பு தோறும் உயிரென உலாயது அன்றே. இப்ப கடைசியில என்ன சொல்லி முடிக்கிறாங்க? சோலைகள்ல, செண்பக காடுகள்ல, பொய்கைகள்ல, தடாகங்கள்ல, மாதவி வேலி, மாதவி கொடியால வேலி போடப்பட்ட கமுகு தோட்டங்கள்ல, நெல் வயல்கள்ல, எல்லா இடத்துலையும் பல உடல்கள்ல ஒரு உயிர் பரவி விரிந்தா எப்படி இருக்குமோ அந்த மாதிரி இந்த எல்லா இடங்கள்லையும் எந்த ஆறு? சரயு ஆறு ஓடுது அப்படின்னு சொல்லி முடிக்கிறாங்க. அதாவது இந்த படலம் என்ன சொல்லுது? ஆற்று படலம் இல்லையா? ஒரு ஆறு எங்கெல்லாம் கடந்து ஓடுது அப்படிங்கிறத பத்தி தான் இந்த பாடல் சொல்லுது.
இப்ப அடுத்த பாடல் பாருங்க. அயோத்தியா காண்டத்துல இருந்து கங்கை காண் படலம். ஆழ நெடுந்திரை ஆறு கடந்திவர் போவாரோ. ஆழமான பெரிய அலைகளை கொண்ட இந்த ஆற்றை கடந்து இவர்கள் போவார்களா, போய்விடுவார்களா அப்படின்னு கேட்குறாங்க. வேழ நெடும்படை கண்டு விளங்கிடும் வில்லாளோ. வேளம்னா யானை, யானையுடைய பெரிய இந்த யானைப்படையை கண்டு பயந்து ஓடி போகக்கூடிய ஒரு வில் வீரனா நான் அப்படின்னு சொல்றாரு. இந்த இடத்துல ஆக்சுவலா யார் பேசுறாங்கன்னு பாத்தீங்கன்னா காட்டில் இருக்கக்கூடிய குகன் பேசுகிறார். அதாவது ராமரை பார்க்க தம்பி பரதன் வந்து படைகளோடு வந்துட்டு இருக்கிறாரு. அதை பார்க்கும்போது இவர் என்ன நினைச்சிடறாருன்னா, காட்டில் கூட இருக்க விடாமல் ராமன் மீது போர் தொடுக்க தான் வராங்க அப்படின்னு நினைச்சிடுறாரு. அவர் தவறாக புரிந்து கொண்டு அந்த இடத்துல என்ன பேசுறாரு, ஆத்த கடந்து இவங்க வந்துருவாங்களா நான் இருக்கும்போது அப்படிங்கிறது தான் அந்த இடத்துல அவரோட ஸ்டேட்மெண்ட். ராமரை நெருங்கிருவாங்களா அப்படிங்கிறது தான் அது. வேழ நெடும்படை கண்டு விளங்கிடும் வெள்ளாளோ.
இந்த பெரிய யானை படையை பார்த்து நான் பயந்து ஓடிடுவனா?
அவ்வளோ மோசமான ஒரு வில் வீரனா நானு அப்படின்னு கேட்கிறாரு. தோழமை என்றவர் சொல்லிய சொல்லொரு சொல்லன்றோ. அதாவது ராமர் சொல்லியிருப்பார் இல்லையா, குகனை பார்த்து நால்வரோடு சேர்ந்து ஐவரானோம் அப்படின்னு சொல்லியிருப்பாரு. ஆக அந்த இடத்துல வந்து குகனை வந்து அவர் உயர்த்தி நட்பாக ஏற்றுக்கொண்டு பேசியிருப்பார் இல்லையா. ராமர் வந்து என்னை பார்த்து என்ன சொன்னாரு, நண்பன்னு சொல்லிட்டாரு. அப்படிப்பட்ட ஒரு வார்த்தை வந்து என் காதுல விழுந்துருச்சு. அந்த வார்த்தை வந்து ஒப்பற்ற வார்த்தை அல்லவா, அதுக்கு ஈடு இணை இருக்கா, அந்த நட்புக்கு நான் மரியாதை செய்ய வேணாமா அப்படிங்கிறது தான் அந்த இடத்துல அர்த்தம். ஏழமை வேடன் இறந்திலன் என்றனை ஏசாரோ. அதாவது நான் அப்படி புறமுதுகிட்டு ஓடி போயிட்டேனா, இவங்களெல்லாம் பார்த்து பயந்து ஓடி போயிட்டேனா, இந்த வேடன் எதுக்காக உயிரோடு இருக்கணும், பேசாம செத்து போயிருக்கலாமே அப்படின்னு எல்லாரும் சொல்லுவாங்களே அப்படிங்கிறது இந்த பாடலுடைய பொருள். அடுத்த பாடல் யுத்த காண்டம் கும்பகர்ணன் வதைப்படலம். அதாவது கும்பகர்ணனுடைய மரணத்தை பத்தி இந்த பாடல் பேசுது. இதுல பாருங்க, உறங்குகின்ற கும்பகர்ண உங்கள் மாய வாழ்வெல்லாம் இறங்குகின்றது இன்று கான் எழுந்திராய் எழுந்திராய். இப்ப இந்த ரெண்டு வரிகள்ல என்ன சொல்றாங்கன்னு பாத்தீங்கன்னா, கும்பகர்ணன் எப்பவுமே தூங்கிட்டே இருப்பார், உங்களுக்கு தெரிஞ்ச விஷயம்தான். அவர் 6 மாசம் தூங்குவாரு, 6 மாசம் சாப்பிட்டுட்டே இருப்பாரு. இப்ப போர் நடந்துட்டு இருக்கு. போர்ல நிறைய பேர் வந்து ராவணன் பக்கத்துல இருந்தவங்க இறந்துட்டு வராங்க. வேற வழி இல்லாம இப்ப கும்பகர்ணனை எழுப்புறாங்க. எழுப்பி அவரை போருக்கு அனுப்பணும் அப்படின்றதுக்காக தூங்கிட்டு இருக்கிறவர்கிட்ட என்ன சொல்றாங்க, உறங்குகின்ற கும்பகர்ண, தூங்கிட்டு இருக்க கும்பகர்ணா, உன்னோட பொய்யான வாழ்க்கை வந்து இன்னையோட முடியுது. அவங்க மரணத்தை முன்னாடியே சொல்லிட்டாங்க, உன்னோட பொய்யான வாழ்க்கை இன்றோட முடியுது, நீ எந்திரி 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 அப்படின்னு சொல்றாங்க. அடுத்து கரங்கு போல விற்பிடித்து காலதூதர் கையிலே. கரங்கு போல காத்தாடி மாதிரி இந்த காலதூதர்கள்னா யமதூதர்கள், காலன்னா யமன், யம தூதர்கள் என்ன பண்றாங்களா, கையில வில்ல வச்சுக்கிட்டு கரங்கு போல, காத்தாடி போல எங்கும் என்ன பண்றாங்களாம், அலைஞ்சிட்டு இருக்காங்களாம். அதுக்கு என்ன அர்த்தம்னா, போர்ல நிறைய பேர் இறந்துட்டு இருக்காங்க இல்லையா, அதனால யமதூதர்கள் வந்து எல்லா இடத்துலையும் சுத்தி திரிஞ்சிட்டு இருக்காங்க. ஒரு காத்தாடி மாதிரி எல்லா இடத்துலையும் சுத்துறாங்க அப்படின்னா என்ன அர்த்தம், எல்லா இடத்துலையும் பார்க்குற உயிரெல்லாம் பறிச்சுக்கிட்டு இருக்காங்க அப்படிங்கிறது அர்த்தம். உறங்குவாய் உறங்குவாய் இனி கிடந்து உறங்குவாய். அப்படி காற்றாடி போல் திரியக்கூடிய அந்த கால தூதர்களுடைய கையில இனிமேல் நிரந்தரமாக கிடந்து உறங்குவாய் உறங்குவாய் அப்படிங்கிறது தான் இந்த பாடலுடைய பொருள். இந்த இடத்துல கம்பராமாயணத்தை இன்னைக்கு நான் முடிச்சுக்கிறேன். மீண்டும் இன்னொரு காணொளியில் உங்களை சந்திக்கிறேன். வெற்றி பெற வாழ்த்துக்கள். நான் உங்கள் சங்கரி.